தொடுதிரை மடிக்கணினி இணையம் வாயிலாக போட்டித் தேர்வுக்கு ஆயத்தமாக இருக்கின்ற அன்பான போட்டித் தேர்வு ஆர்வலர்களே, Unit 6 அதாவது TNPSC பாடத்திட்டத்தில் அழகு 6வது பாடம் தமிழ்நாடு வரலாறு, பண்பாடு, மரபு, அரசியல் இயக்கங்கள் அது சம்பந்தமான பாடத்தை நம்ம Marathon என்ற ஒரு முழு பாடத்தொகுப்பில் கடந்த சில வீடியோ தொகுப்புகளை தமிழ் இலக்கியங்களை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் அகிலன். இந்த அகிலன், சித்திரப்பாவை, வேங்கையின் மைந்தன் போன்ற நூல்களை எழுதியவர். தமிழ் இலக்கியத்தில் அதாவது இந்திய இலக்கியங்கள், அதாவது 8வது அட்டவணை, அதாவது இந்திய அரசியலமைப்பில் 8வது அட்டவணையில் மொத்தம் வந்து 22 மொழிகள் இருக்குது. அப்போ இந்த 22 மொழிகளில் அதாவது இந்திய இலக்கியத்திலே கொடுக்கப்படுற மிகப்பெரிய விருது எதுனா ஞானபீட விருது. இந்த ஞானபீட விருது வந்து பார்த்தோன்னா 1960களில் உருவாக்குறாங்க. முதல் ஞானபீட விருது 1966-7களில் கொடுக்குறாங்க. இலக்கியத்தில் மிகப்பெரிய விருந்தான உயர்ந்த விருதான ஞானபீட விருதை வாங்கியவர்கள் இதுவரை 2 பேர் தான். அதில் முதலாவது அகிலன் என்ற அவருடைய நூல் தான் சித்திரப்பாவை, அதுக்கு ஞானப்பாட விருதையும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன், இந்த 2 பேர் மட்டும் தான் தமிழ் இலக்கியத்தில் இந்த ஞானபீட விருது, அதாவது இந்திய இலக்கியத்தில் உயர்ந்த விருதான ஞானப்பிருதை வாங்கியிருக்கிறாங்க. அதில் சித்திரப்பாவை 1975 வாங்குறார் அகிலன் சித்திரப்பாவை. ஜெயகாந்தன் வந்து 2000களில் வாங்குறார். அப்படிப்பட்ட அகிலன் அவருடைய நூல் வேங்கையின் மைந்தன், சித்திரப்பாவை ஞானபீட விருது பெற்றவர். அடுத்து சாண்டிலியன், அவர் வந்து கடல்புறா, யவனராணி, பிரபல வரலாற்று காதல். ஜானகிராமன் மரப்பசு மோகமுள், அந்த மோகமுள் குறிப்பாக பெண்களின் நுண்ணிய உளவியல் சித்திரப்புக்கு பெயர் பெற்றவர். டி செல்வராஜ் மலரும் சருகமும், குறிப்பாக தாழ்த்தப்பட்டவரின் வாழ்க்கை மீது கவனம் செலுத்துது. கி ராஜநாராயணன் கோபாலபுரத்து மக்கள், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கரிசல் இயக்கத்தின் முன்னோடி. கரிசல் இலக்கியம் தென் தமிழ்நாட்டின் கிராமப்புற வாழ்க்கையை சித்தரிப்பது. கோபாலபுரத்து மக்கள் சாகித்ய அகாடமி விருதை வாங்கியிருக்கிறார். பொன்னீலன் புதிய தரிசனங்கள், சமூக உணர்வுள்ள கருப்பொருள்களை உள்ளடக்கியதான் பொன்னீலன் எழுதிய படைப்புகள். அடுத்தது பாருங்க, முக்கிய சிறுகதை எழுத்தாளர்கள் புதுமை பித்தன், ஆற்றங்கரை பிள்ளையார், சாப விமோசனம், இதுவும் புதுமை பித்தனால் எழுதப்பட்டதான். கூப்பாரா ஆக மட்டும் பட்டியலிடப்படவில்லை. அதாவது தமிழ் சிறுகதையின் சிறந்த கண்டுபிடிப்பாளராக கருதப்படுவர் தான் புதுமை பித்தன். ஜெயகாந்தன் வந்து அக்னி பிரவேசம், இன்னும் நிறைய எண்ணற்ற குருபீடம் போன்ற எண்ணற்ற நூல்கள் இருக்கிறது. மௌனி எஸ் மணி, அழியாச்சுடர், அவரது அடர்த்தியான தத்துவ மற்றும் மனோ தத்துவ நடைக்கு பெயர் பெற்றவர். கூப்பா ராஜகோபாலன், சாப விமோசனம்.
இந்த தலைப்பில் புதுமை பித்தனும் ஒன்று எழுதியிருந்தாலும் கூப்பாரா எழுதியது பிரபலமானதாம். விடியுமா மனித உறவுகள் உணர்வுபூர்வமான சித்தரிப்புக்கு பெயர் பெற்றவர். கி. ராஜானன் குடும்பத்தில் ஒரு நபர். அதே மாதிரி முக்கிய பெண் எழுத்தாளர் வைமு கோதநாயகி அம்மாள். இவங்க ஒரு ஆரம்ப கால நாவலாசிரியர், ஜெகத் மோகினி ஆசிரியர், சமூக ஆர்வலர், ஒரு உண்மையான முன்னோடி. ராஜம் கிருஷ்ணன் குறிப்பாக சமூக பிரச்சனைகளை, பெண்களின் வாழ்க்கை மற்றும் தாழ்த்தப்பட்டவரின் அனுபவங்கள் பற்றி விரிவாக எழுதியவர். இவரது படைப்புகளில் வேருக்கு நீர் சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். கருப்பு மணிகள், தண்ணீர் இருப்பினும் வேருக்கு நீரே அதிக விருது பெற்றது. அம்பை பெண் எழுத்தாளர், பெண்களின் அடையாளம் மற்றும் உலகை ஆராயும் அவரது சக்தி வாய்ந்த சிறுகதைக்கு பெயர் பெற்றவர். வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை போன்ற படைப்புகள் எல்லாம் சொல்லலாம். அடுத்ததாக நவீன புதுக்கவிதை. வால்ட் விட்மன் தனது புற்களின் இதழ் மூலம் புதுக்கவிதையின் உலகளாவிய முன்னோடியாக கருதப்படுறார். தமிழ் முன்னோடி நா. பிச்சைமூர்த்தி. பொதுவாக அவர்தான் தமிழ் புதுக்கவிதையின் தந்தை என அழைக்கிறாங்க. இவருடைய முதல் தொகுப்பு தமிழ் புதுக்கவி தொகுப்பு சீசு செல்லப்பாவின் எழுத்து பத்திரிகைகள் வந்து புதுக்குரல்கள் ஆகுமா. தொன்மம் பழைய காப்பியங்கள், புராண கதைகள், வரலாற்று நிகழ்வுகள், புராண பாத்திரங்கள், நவீன கவிதை அல்லது புனை கதைகளில் தற்கால பிரச்சினை பற்றி கருத்து தெரிவிக்க மறுபொருள் செய்யப்பட்டு அல்லது உருவமாக பயன்படுத்தப்படும் ஒரு இலக்கிய உத்தி வகைதான் தொன்மம். அடுத்து ஐக்கூ. இது ஜப்பானிய ஐக்கூ. குறிப்பாக 5லிருந்து 7 அசைகள் வந்து இடம்பெறுகின்ற நூல். தமிழ் கவிஞர்களை பாதித்துள்ள பெரும்பாலும் குறும்பா அல்லது நேரடியாக ஐக்கூ என்று அழைக்கப்படுகிறதா. அடுத்து சென்றியூ, இதே போன்ற அமைப்பு, ஆனாலும் பெரும்பாலும் நகைச்சுவையான அல்லது நையாண்டி போன்ற வடிவமைக்கமாக உள்ளன. முக்கிய புதுக்கவிதை கவிஞர்கள் சுந்தர ராமசாமி, இயற்பெயர் வந்து பசவையா என்ற புனைப்பெயரில் கவிதை எழுதியவர். நா. காமராஜன், அவரது தைரியமான பணிமங்கள் சமூக வர்ணனைக்கு பெயர் பெற்றது. கருப்பு மலர்களை எழுதியவர். அல்லது திருநங்கைகள் பற்றிய விளிம்பு நிலை வாழ்க்கை பற்றி சொல்லியிருப்பார். ஈரோடு தமிழன்பன் பல்வேறு வடிவங்களில் பரிசோதனை செய்த கவிஞர், ஒரு வண்டி சென்றியூ என்று எழுதியிருக்கிறார். இது தமிழில் முதல் சென்றியூ தொகுப்பாக குறிப்பிடப்படுதா. அடுத்தது பாருங்க, முக்கிய விருது. இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஞானபீட விருது அகிலன் சித்திரப்பாவைக்காக இலக்கியத்தில் மிகப்பெரிய விருது. ஜெயகாந்தன் 2002 தமிழ் இலக்கியத்திற்காக, அதாவது அவருடைய ஒட்டுமொத்த இலக்கியத்தின் பங்களிப்புக்காக ஞானபீட விருதை வாங்குறார். இந்த ஞானபீட விருது உருவானது 1960களில். குறிப்பாக வந்து பார்த்தோன்னா இந்திய இலக்கியத்தில் உயர்ந்த விருது. தமிழில் இதுவரை 2025 வரை ரெண்டே ரெண்டு பேர் தான் வாங்கியிருக்கிறாங்க. அடுத்து இரண்டாவது இலக்கிய விருது தான் சாகித்ய அகாடமி விருது. இந்த சாகித்ய அகாடமி விருதை வந்து பார்த்தோன்னா 1954 உருவாக்குறாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய இலக்கியங்களில் அட்டவணைப்படுத்தப்பட்ட மொழிகள் 22, அதோடு சேர்ந்து ராஜஸ்தானி மற்றும் ஆங்கிலம் சேர்த்துக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 8வது அட்டவணையில் ஒரிஜினலாக 14, 15வது வந்து பார்த்தீங்கன்னா சான்ஸ்கிரிட்டு, அடுத்து வந்து 16 கொங்கினி, மணிப்பூரி, நேபாளி, போடோ, டொகிரி, மைத்தாலி, சந்தாலி. அப்போ 22 மொழிகள் இருக்குது. அதோடு சேர்த்து ராஜஸ்தானி அண்ட் ஆங்கிலம் போன்ற 24 மொழிகளுக்கு கொடுக்கப்படுகின்ற இரண்டாவது இலக்கிய விருது தான் சாகித்ய அகாடமி. இது 1954 உருவாக்கி 1955 தமிழ் இன்பம் என்ற முதல் நூல், அதாவது ராபி சேதுப்பிள்ளை எழுதின முதல் நூலில் அவருக்கு தான் முதல் சாகித்ய அகாடமி தமிழுக்காக வாங்குறார். அதில் முக்கியமாக கி. ராஜநாராயணன் 1991 கோபாலபுரத்து மக்களுக்காக. இதில் ஏற்கனவே நம்ம பார்த்த பாரதி தாசன் வாங்கியிருக்கிறாரு, கண்ணதாசன் வாங்கியிருக்கிறாரு, மு. வரதராசனார் அகழ்விளக்காக வாங்கியிருக்கிறாரு, இந்த சிற்பி பாலசுப்ரமணியன் 2 முறை வாங்கியிருக்கிறாரு. அதில் 2002 வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்து நதி, 2000 அக்னி சாட்சி மொழிபெயர்ப்புக்காக. ஓகே, உலகத்தமிழ் மாநாடு. உலகத்தமிழ் மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா முதல் மாநாடு தனிநாயக அடிகளார், அதாவது வந்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர் தனிநாயக அடிகளார் மலேஸ் அரசு தமிழ் சமூகத்திற்கு அளித்த ஆதரவின் துணையோடு பிரம்மாண்டமான முறையில் முதல் மாநாடு கோலாலம்பூரில், அதாவது மலேசியா தலைநகர் கோலாலம்பூரில் நடத்தினாங்க. இந்த மாநாட்டில் அன்று தமிழியல் ஆய்வில் பங்கெடுத்த ஆய்வாளர்களும் ஆர்வலரும் கலந்து சிறப்பித்தாங்க. முதல் மாநாடு நடந்தது 1966 ஏப்ரல் 16 to 23, நடைபெற்ற இடம் கோலாலம்பூர். இரண்டாவது மாநாடு எம் பக்தவச்சலம் முன்பு கோலாலம்பூரில் விடுத்த அழைப்பினை ஏற்று சென்னையில் திமுக இரண்டாவது அனைத்துலக தமிழராட்சி மாநாட்டினை நடத்த முன் வந்ததுதான். இது 1968 ஜனவரி 3 முதல் 10 வரையில அறிஞர் அண்ணா தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கும்போது இந்த இரண்டாவது மாநாடு சென்னையிலே நடந்தது. அன்றைய காலகட்டத்தில் ஜாக்கீர் ஹுசேன் இந்திய நாட்டின் குடியரசுத் தலைவர் கலந்து கொண்ட ஒரு மாநாடு இரண்டாம் மாநாடு. அதே காலத்தில் தான் பூம்புகார் பொதுமக்கள் விழாவும் முக்கியத்துவம் பெற்றதாம். மூன்றாவது மாநாடு பேராசிரியர் ஜீன் பிளாசியோ பாரிஸில் மூன்றாவது அனைத்துலக தமிழராட்சி மாநாட்டை 1970 ஜனவரி 15 முதல் 18 நடத்துகிறாங்க. நான்காவது மாநாடு யாழ்ப்பாணத்தில் நடத்துகிறாங்க 1974 ஜனவரி 3 முதல் 9. அடுத்த மாநாடு ஐந்தாவது மாநாடு. முதலில் நடைபெற்ற 4 மாநாடுகள் தனிநாயகம் அடிகளின் முயற்சியால் நடைபெற்றவை. அப்போ தமிழ் தனிநாயக அடிகள் இந்த முதல் 4 மாநாட்டுக்கும் ஒரு செக்ரட்டரியாக இருந்து அவருடைய முயற்சியால் நடைபெற்றது. ஐந்தாவது மாநாட்டில் அவர் மறைந்து போறார். ஐந்தாவது மாநாட்டை தொடர்ந்து நடத்த போதிய வசதி இல்லாமல் மன்றத்தின் வேகம் குறைய தொடங்கியது. பிற நாடுகளில் இருந்தும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வரும் தமிழறிஞர்களுக்கான தேவையான வசனை செய்து கொடுக்க முடியாதது இதற்கு காரணமாக இருந்ததுனால ஐந்தாவது மாநாடு நம்முடைய மதுரை தமிழகத்தில் எம்ஜி ராமச்சந்திரன் ஆட்சி காலத்தில் மதுரையில் நடத்தாங்க 1981லேருந்து ஜனவரி 4 10ஆம் தேதியில். ஆறாவது மாநாடு மீண்டும் கோலாலம்பூரில் நடத்தினாங்க 1987. ஏழாவது மாநாடு மொரிஷியஸில் நடந்தது. இந்திய பெருங்கடலில் கடல் தீவாக இருக்கிற மொரிஷியஸில் ஏழாவது மாநாடு 1989 முதல் டிசம்பர் 1 முதல் 8 நடந்தது. எட்டாவது மாநாடு மீண்டும் தமிழகத்தில் தஞ்சாவூரில் 1995 ஜனவரி 1 முதல் 5 நடந்தது. ஒன்பதாவது மாநாடு பொறுத்தவரையும் எட்டாவது மாநாடு இடம்பெற்ற 14 ஆண்டுகள் கழித்துவிட்டு நிலையில் ஒன்பதாவது மாநாடு பிப்ரவரி 2010 கோவையில் நடத்தப்படும் என்று தமிழக முதலமைச்சர் மு. கருணாநிதி சென்னை தலைமைச் செயலகத்தில் 2009 செப்டம்பர் 17 நடைபெற்ற மாவட்ட ஆட்சியர் காவல்துறை அதிகாரிகள் மாநாட்டில் அறிவிக்கிறார். பின்னர் உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டை நடத்த போதிய கால அவகாசம் இல்லை என்று கூறி இந்த உலக தமிழராட்சி மன்றம் ஒப்புதல் தர மறுத்துவிட்டது. இதனால் உலக தமிழ் செம்மொழி மாநாடு என்ற பெயர் மாற்றப்பட்ட ஒரு மாநாடு குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 2010 ஜூலையில் கோவையில் நடைபெற்றதாம். அப்போ ஒன்பதாவது மாநாடு எங்கன்னா 2015 நடக்குது. அடுத்து பாருங்க, இது எங்கன்னா அதே மலேசியா தலைநகரில் நடந்துச்சு ஒன்பதாவது மாநாடு. ஆனால் இடையில வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி தலைமையில் உலக தமிழ் செம்மொழி மாநாடு நடத்தினாங்க, தமிழ் மாநாடு நடத்துகிறாங்க. அதே நேரத்தில் 10வது மாநாடு எங்கே நடந்துச்சுன்னா மீண்டும் வந்து சிகாகோ நகரில் நடத்துகிறாங்க. 2019 ஜூலை 4 முதல் 7 வரையில் சிகாகோவில் நடைபெற்றதான் 10வது உலக தமிழ் மாநாடு. அப்போ இந்த உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற இடங்கள் குறிப்பாக தமிழகத்தில் உலகத்தமிழ் மாநாடு 2, 5, 8. ரெண்டாவது மாநாடு அறிஞர் அண்ணா தலைமையில், ஐந்தாவது மாநாடு எம்ஜி ராமச்சந்திரன் தலைமையில், எட்டாவது மாநாடு செல்வி ஜெயலலிதா தலைமையிலும், உலக செம்மொழி மாநாடு கலைஞர் தலைமையில் கோவையில் நடைபெற்றது. அடுத்ததாக தமிழ்நாட்டில் இது மூன்றாவது பாட்டுக்கு நாம் வந்துட்டோம். தமிழ்நாட்டில் சமூக சீர்திருத்த இயக்கங்கள் 19ஆம் நூற்றாண்டு 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்பம். அதில் முதல்ல முன்னோடி சீர்திருத்தவாதிகள் ஆரம்ப கால இயக்கங்கள். அதில் முதல் முதல்ல யாருன்னா வைகுண்ட சாமிகள். இவருடைய காலம் 1809 முதல் 1851. நவீன தமிழ்நாடு கேரள பகுதியில் மிக ஆரம்பமாக கருதப்பட்ட காலத்தில் சமூக சீர்திருத்தவையாக பலரால் கருதப்படுபவர் தான் இந்த வைகுண்ட சாமிகள். குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டம் சுவாமி தோப்பில் ஒரு நாடார் குடும்பத்தில் பிறந்தவர். கடுமையான சமூக தடைகளை எதிர்கொண்ட ஒரு சமூகம். அதில் 1836 சமத்துவ சமாஜம், அந்த சமத்துவ சமாஜத்தை நிறுவுறாரு. இது இந்தியாவில் சமூக சமத்துவத்திற்கான ஆரம்ப கால ஒழுங்கமைக்கப்பட்ட முயற்சிகள் ஒன்றாம். அன்பு வழி ஒரு ஆன்மீக மற்றும் சமூக வழியாக பரப்பியவர். நிழல் தாங்கள், இது ரொம்ப முக்கியமான வார்த்தை. அனைத்து ஜாதிகளும் நுழையக்கூடிய சமுதாய வழிபாட்டு மையங்களையும் ஓய்விடங்களையும் நிறுவியவர். இது கோயில்களில் சாதி அடிப்படையான விலக்குக்கு நேரடியாக சவால் விடுத்தது.
இவர் அவரது போதனைக்கான மையங்களாக செயல்பட்டன. அதை மட்டும் சமபந்தி போஜனம், அனைத்து ஜாதிகளும் சேர்ந்தவர்களும் சேர்ந்து உண்ணும் ஒரு சமூக உணவை ஊக்குவித்தவர் தான் இந்த வைகுண்ட சாமிகள். சடங்குவாத விமர்சனம், எளிய நேரடியான வழிபாட்டை வாதிடுதல் செய்தார். விரிவான பிராமண சடங்குகளை நிராகரித்தார். குறிப்பாக கோயில்களில் பலியிடுவதை தடை செய்கிறார். ஐயா வழி, தந்தையின் வழி, அவரது போதனைகள் ஐயா வழி என்று தனித்துவமான சமூக சமய அமைப்பாக வளர்ந்தது. இது தெற்கு தமிழ்நாட்டில் குறிப்பிட்ட தாக்கங்களை கொண்டுள்ளது. அதில் பர்டிகுலராக பிராமணிய சமய அதிகாரத்தையும் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் அரசியல் அதிகாரத்தையும் நேரடியாக எதிர்கொண்டவர். அதனால தான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை கருப்பு பிசாசு என்றும் ஆங்கிலேயர்களை வெள்ளை பிசாசு என்றும் இவர் பேசியதற்காக அந்த வாய்ப்பூட்டு சட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்க வழிவகுத்ததா. அடுத்து ராமலிங்க அடிகளார், வள்ளலார், அக்டோபர் 5 1823, 1874. அவருடைய காலம் வள்ளலார், பெரும் வள்ளல் என்று அழைக்கப்படுறாங்க. குறிப்பாக கடலூர் மாவட்டம் சிதம்பரம் தாலுக்கா மருதூர்ல பிறந்தவர். 1865 சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தை நிறுவியவர். 1867 வடலூரில் சத்திய தர்மசாலை, அதாவது உண்மை அரைக்கூடம் நிறுவியவர். இவரது கருணை கொள்கையை உருவகப்படுத்தப்பட்ட செய்து இன்று வரை செயல்பட ஒரு இலவச உணவு மையம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் போன்ற மேற்கோளுக்கு சொந்தக்காரர். 1872 சத்திய ஞான சபை நிறுவுறாரு. சர்வலாவி ஆன்மீக பார்வைக்கு குறியீடாக ஒரு தனித்துவமான வழிபாட்டு கூடம். அவரது பாடல்கள் எழுத்துக்கள் திருவருட்பா என தொகுத்தப்படுது. இதை தொகுத்தவர் தொழுவூர் வேலாயுத முதலியார். மனுமுறை கண்ட வாசகம், சீவகாரணை ஒழிக்கம் ஆகியவற்றை இயற்றியவர். ஜீவகாரண அனைத்து உயிர்களிடத்திலும் கருணை, அதாவது அன்பு கூறுது. சன்மார்க்கம், சன்மார்க்க உண்மை வழி, சாதி மதம் சமயம் மற்றும் தேசியத்தை கடந்து அன்பு மற்றும் கருணை அடிப்படையாக கொண்ட ஒரு சர்வாலய வழியை வாதிட்டவர் தான் இந்த ராமலிங்க அடிகளார். சன்மார்க்க போதினி, இந்த சன்மார்க்க போதினி அவரது கொள்கைகளை பரப்பதற்கான ஒரு பத்திரிகை ஒரு குறுகிய காலத்தை நடத்தியிருக்கார். சமரச வேத பாடசாலை, சமரச வேத பாடசாலை சமத்துவ கொள்கைகளை கற்பிக்க நோக்கில் ஒரு பள்ளி. அப்போ இவருடைய 200வது பிறந்த நாளை முன்னிட்டு தான் அவருடைய பிறந்த தினமான அக்டோபர் 5, அதுதான் தன்பொருங் கருணை நாள் என்று அரசாங்கம் வந்து அறிவித்திருக்கிறாங்க. தன்பொருணை கருணை நாள், மெர்சி டே, மெர்சி டே என்று அக்டோபர் ஒவ்வொரு ஆண்டும் தமிழக அரசு அக்டோபர் 5ஆம் தேதி வள்ளலார் பிறந்த தினத்தை நினைவு கூறும் வகையில் தன் பொருணை கருணை நாள் என்று அதை நினைவு கூறுறாங்க. அடுத்து பாருங்க, 19ஆம் நூற்றாண்டில் பிற்பகுதி மற்றும் 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்ப கால சாதி எதிர்ப்பு சித்தாந்தங்கள், தலித் அதிகாரம் பற்றிய வெளிப்பாடு. அதில் அயோத்திதாச பண்டிதர் 1845 முதல் 1914 ஒரு சிறந்த தமிழ் அறிஞர், சித்த மருத்துவர், பத்திரிகையாளர், சமூக அரசியல் செயல்பாட்டாளர். சாதி எதிர்ப்பு தத்துவம், மாற்று அடையாளத்தை தேடுவதில் டாக்டர் BR Ambedkar 2 தலைமுறைகளுக்கு முன்னரே எதிர்நோக்கிய ஒரு அறிவாளி என்று அடிக்கடி விவரிக்கப்படுகிறார்.
இது கேள்வி கேட்டிருக்காங்க. மலைவாழ் மக்களின் உரிமைக்காக வாதிட 1870களில் நீலகிரியில அத்வைந்த சபா அவை நிறுவுறார். 1891 திராவிட மகாஜன சபை நிறுவுறார். நீலகிரியில் அதன் முதல் மாநாட்டை நடத்துகிறார். பிரிட்டிஷ் அரசுக்கு கோரிக்கை பட்டியலை சமர்ப்பிக்கிறார். ஹென்றி ஸ்டீல் ஆல்காட்டை, அதாவது பார்த்தீங்கன்னா தியோசோபிக்கல் சொசைட்டி பிரம்மஞான சபையை உருவாக்கிய ரெண்டு பேரில் ஒருவர் தான் ஹென்றி ஆல்காட். சந்தித்து பௌத்தத்தை தழுவிய முதல் தலித்து. ஓகேங்களா? 1898 சென்னையில் சாக்கிய பௌத்த சங்கம், that means சாக்கிய பௌத்த சங்கத்தை நிறுவுறார். 1907 ஒரு பைசா தமிழன், அதாவது ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழை தொடங்கி பின்னர் தமிழன் என்ற பெயர் மாற்றப்பட்டு, அதாவது அவர் இறக்க வர அதை நடத்தி கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். 1914 இறந்து போயிறாரு. தென்னிந்தியாவில் சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் அயோத்திதாச பண்டிதர். அடுத்து இரட்டைமலை சீனிவாசன், முக்கிய தலித் தலைவர், தாத்தா என்று அழைக்கப்படுபவர், செயல்பாட்டாளர், அரசியல்வாதி. 1891 பறையர் மகாஜன சபாவை நிறுவியவர். பின்னர் 1893 ஆதி திராவிட மகாஜன சபை என்ற பெயர் மாற்றினவர். 1933 தனது சுயசரிதியான ஜீவிய சரித சுருக்கம் இயற்றியவர். இது ஆரம்ப கால தலித் சுயசரிதையில் ஒன்று. தீண்டாமையின் அனுபவங்களை தெளிவுபடுத்துகிறது. பிரிட்டிஷ் அரசிடமிருந்து பெற்றங்களை பெறார். ராவ் சாஹிப் 1920, ராவ் பகதூர் 1930, திவான் பகதூர் 1935 வாங்குறார். அன்றைய காலகட்டத்தில் குறிப்பாக அம்பேத்கருடன் இணைந்து லண்டனில் வட்டமேசை மாநாடுகளில், அதாவது முதல் 2 வட்டமேசை மாநாடுகளில் கலந்து கொண்டவர். அதே மாதிரி பூனா ஒப்பந்தத்தில் அம்பேத்கருடன் கையெழுத்திட்டவரில் ஒருவர் தான் இந்த இரட்டைமலை சீனிவாசன். தாழ்த்தப்பட்ட வகுப்பரின் பிரச்சனைகளை குரல் கொடுக்க 1893 பறையன் என்ற செய்தித்தாளை வெளியிடுறாரு. தலித் உரிமைகளுக்காக வாதிடுதல், சமூக நீதி, சமத்துவம், சிவில் உரிமைகள் மற்றும் விளிம்புநிலை மக்களுக்கு சமூகங்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவத்திற்காக அபராத போராடியவர். இன்றைய காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பிறந்தவர் தான் இந்த இரட்டைமலை சீனிவாசன், தாத்தா என்று அழைக்கப்படுபவர். அடுத்ததாக MC ராஜா, மயிலை சின்னத்தம்பி பிள்ளை ராஜா, 1883 முதல் 1943 வரை ஒரு முக்கிய தலித் தலைவர், அரசியல்வாதி, கல்வியாளர். 1919 அதாவது சென்னை சட்டமன்ற கவுன்சிலுக்கு தமிழ்நாட்டிலிருந்து நியமிக்கப்பட்ட பட்டியலிடப்பட்ட வகுப்பினர் முதல் உறுப்பினர். பின்னர் சென்னை மாகாணத்தில் தாழ்த்தப்பட்ட வகுப்பினரிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் சட்டமன்ற கவுன்சில் உறுப்பினர். தலித் குழந்தைகளுடைய கல்வி ஊக்குவிக்க நந்தனார் கல்விக் கழகம் மற்றும் பல்கலை நிறுவியவர். இந்து மதத்திற்குள் தலித்துகளின் அவநிலை எடுத்துக்காட்டும் ஒடுக்கப்பட்ட இந்துக்கள், அப்ரஸ்ட் இந்து 1922 நூலை இயற்றியவர். ஆரம்ப காலகட்டத்தில் நீதி கட்சியை உருவாக்கியவர்களில் துணைத் தலைவராக செயல்பட்டவர் MC ராஜா, மயிலை சின்னத்தம்பி பிள்ளை ராஜா.
அடுத்ததாக மொழி மற்றும் பண்பாட்டு சீர்திருத்தம், குறிப்பாக தனித்தமிழ் இயக்கம். மறைமலை அடிகள் 1876 முதல் 1960 தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தையாக கருதப்படுகிறார். அவரது சமஸ்கிருதமாக்கப்பட்ட பெயர் வேதாச்சலத்தை மறைமலை அடிகள் என்று மாற்றார். பிற ஆதரவாளர்கள் பரிதிமாற் கலைஞர், அவர்தான் சூரிய நாராயண சாஸ்திரி. இவர்தான் முதல் முதலாக 1904 தமிழை செம்மொழி நிலையை அட்வொகேட் செய்தவர் யாருன்னா இந்த பரிதிமாற் கலைஞர் என்ற சூரிய நாராயண சாஸ்திரி. அவரோட சேர்ந்த பாவேந்தர் பாரதிதாசன். அடுத்ததாக பெண்கள் சீர்திருத்த இயக்கம், குறிப்பாக டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி 1888 முதல் 1988 ஒரு முன்னோடி மருத்துவர், சட்டமன்ற உறுப்பினர், சமூக சீர்திருத்தவாதி, முதல் இந்திய பெண் சட்டமன்ற உறுப்பினர், சென்னை சட்டமன்ற கவுன்சில் 1927 தேவதாஸ் முறை ஒழிப்பதில் சட்டம் இயற்றுவதற்கு காரணமாக இருந்தவர். அனாதை பெண்களுக்காக அவ்வை இல்லம் சாந்தோம்ல, அடையாற்றில் புற்றுநோய் நிறுவனத்தை எழுதியவர். ஆண்கள் படித்த கல்லூரியில முதல் படித்த பெண்மணி புதுக்கோட்டை மகாராஜா கல்லூரியில. அடுத்து பண்டித ராமாபாய், பெண்களின் கல்வி மற்றும் விதவைகள் முன்னேற்றத்திற்கான அவரது பணிகளில் தெற்கில் எதிரொலித்தவர் தான் பண்டித ராமாபாய். வீரசிலிங்கம் பந்துலு 1948 முதல் 1915 முதல் 1948 ஆந்திராவை சேர்ந்தவர் என்றாலும் விதவை மறுமணம் மற்றும் பெண் கல்விக்கான அவரது பணி சென்னை நகரம் மற்றும் மாகாணத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியது. சென்னையில் ஒரு விதவை இல்லத்தை நிறுவியவர் வீரசலிங்கம் பந்துலு 1915 முதல் 1948. சகோதரி RS Subbulakshmi அம்மாள் தனது வாழ்க்கையை பெண்களின் கல்விக்காக, குறிப்பாக விதவைகளுக்காக அர்ப்பணித்தவர். சாரதா வித்யாலயா பள்ளியும் ஸ்ரீ சாரதா லேமஸ் யூனியம் நிறுவியவர் சகோதரி RS Subbulakshmi Ammal. GM Luliston ஒரு EIC அதிகாரி, 1913ஆம் ஆண்டிலே சென்னை மாகாணத்தில் சதி ஒழிப்பிற்கு பரிந்துரைத்தவர். இருப்பினும் இது பின்னர் ராம் மோகன் ராய் மற்றும் வில்லியம் பெண்டிங் முயற்சியால் 1823 சட்டம் இயற்றப்பட்டதா. CN Narasimhalu Naidu Rao Bahadur பத்திரிகையாளர், சமூக சீர்திருத்தவாதி, ஸ்திரீ கல்வி அதாவது பெண்கள் கல்வி என்ற நூலை எழுதியவர், விதவை மறுமணத்தை ஆதரித்தவர், இந்து விதவைகளின் மறுமணம் ஒரு ட்ராக் அல்லது கட்டுரை இருக்கலாம் என்ற படைப்புகளை இயற்றியவர் தான் CN Narasimha Naidu. அடுத்ததாக தமிழகத்தில் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள். இது 1750 முதல் 1806. முதலாவது பாளையக்காரர் முறை. அப்ப இந்த பாளையக்காரர் என்ற சொல்லுக்கு பாளையம், இது ஒரு இராணுவ முகாம் அல்லது ஒரு சிறிய பிரதேசம், கோட்டை வைத்திருப்பவர்கள் என்று பொருளாம். இந்த முறை முதலில் விஜயநகர பேரரசில் குறிப்பாக 14ஆம் நூற்றாண்டிலிருந்து 17ஆம் நூற்றாண்டுகள் அது நிறுவப்பட்டு, மற்றும் மதுரை நாயக்கர் ஆட்சியர்கள், அதாவது மதுரை நாயக்கர்கள் ஆட்சி காலம் 16லிருந்து 18ஆம் நூற்றாண்டுகளை இது நன்கு வேரூன்றியது தான் இந்த பாளையக்கார முறை. அப்போ பாளையக்காரர்கள் தங்கள் பாளையங்களை ஆட்சி செய்த அதை தன்னாட்சி தலைவர்களாக இருந்தாங்க.
வருவாய் வசூல், அங்க தங்கள் பாளையத்தில் அதாவது வசிப்பவரிடமிருந்து வரிகளை வசூத்தல், அதில் ஒரு நாயக்கர் தான் நவாப் என அழைக்கிறாங்க. நவாப் அனுப்புறார். சட்டமற்ற ஒழுங்கு, அப்போ அந்த இடத்துல அந்த காலத்தில் காவல்னு பேரு. தங்கள் பிரதேசங்கள் அமைதியை பேணுதல், காவல் புரிதல் அல்லது நீதி வழங்குதல். இராணுவ சேவை தேவைப்படும் போது தங்கள் மேலதிகாரிகளுக்கு படைகளையும் இராணுவ ஆதரவையும் வழங்குவாங்க. உள்ளூர் பாதுகாப்பு, உள்ளூர் சமூகங்கள் மற்றும் அவர்களின் நலன்களின் பாதுகாவலராக செயல்படுதல். பாரம்பரியாக மதுரை நாயக்கர் ஆட்சியில் பாளையங்கள் இருந்தன. அப்போ மதுரை நாயக்கர் ஆட்சியில் பாளையங்கள் 72 பாளையங்களாக பிரிக்கப்பட்டது. அந்த பாளையங்களை பரவலாக மறவர், அந்த மேற்கு பாளையம் வந்து பார்த்தீங்கன்னா மறவர் ஆதிக்கமும் ஆதிக்கம் செலுத்துவாங்க. கிழக்கு வந்து தெலுங்கு ஆதிக்கம் செலுத்தும் தொகுதிகளாக பிரிச்சிருக்கிறாங்க. இதுல பாளையம் என்ற சொல் ஒரு பகுதியோ ஒரு இராணுவ முகாமையோ அல்லது ஒரு சிற்றரசியை குறிப்பதாகுமா. அப்ப பாளையக்காரர்கள் இவர்கள் ஆங்கிலேயர்கள் போலிகார் என்று குறிப்பிடுறாங்க. அந்த தமிழ் சொல்லுதான் இறையாண்மை கொண்ட ஒரு பேரரசுக்கு கப்பம் கட்டும் குறுநில அரசை குறிக்கிறது. இவ்வமைப்பின் கீழே தனிநபர் ஒருவர் ஆற்றிய சீரிய இராணுவ சேவைக்காக அவருடைய கட்டுப்பாட்டின் கீழ் பாளையம் கொடுக்கப்படும். இதை முதன் முதலாக வாரங்களை சார்ந்த பிரதாபருத்திரனின் ஆட்சி காலத்துல காகித அரசரில் இப்பாளையக்கார முறை நடைமுறைப்படுத்துறாங்க. அதுல முக்கிய எதிர்ப்பு இயக்கங்கள் மற்றும் தலைவர்கள். அப்ப தொடக்க கால கிளர்ச்சிகளில் ஆங்கிலேயர் எதிர்த்த முதல் வீரர் யாருன்னா பூலித்தேவர். இவர் நெற்கட்டும் சேவல் ஆட்சியாளர். இவருடைய காலம் 1757 முதல் 1767. திருநெல்வேலி பகுதியில் உள்ள நெற்கட்டும் சேவல் பகுதியை ஆட்சி செய்தவர். குறிப்பா வந்து தமிழ்நாட்டில் ஆங்கிலேய ஆக்கிரமிப்பையும் ஆற்காடு நவாப்பின், அதாவது ஆங்கிலேயருடன் கூட்டணி வைத்திருப்பவர், அவங்களுடைய அதிகாரத்தையும் முறையாக எதிர்த்த முதல் பாளையக்காரர் என்று பரவலாக கருதப்பட்டவர் தான் இந்த பூலித்தேவர். நெற்கட்டும் சேவல் வாசுதேவ நல்லூர் மற்றும் பனையூர் உள்ள முக்கியத்துவம் வாய்ந்த கோட்டையை கட்டுப்படுத்தினார். கப்பம் மறுப்பு, கப்பத்தை மறுக்கிறார். ஆற்காடு நவாப்பிற்கும் அதன் மூலம் ஆங்கிலேயருக்கு கப்பம், அந்த கப்பம் என்பது கிஸ்துன்னு சொல்லுவாங்க, செலுத்த தொடர்ந்து மறுத்து வந்தவர். ஆங்கிலேய எதிர்ப்பு கூட்டணி மற்ற மேற்கு பாளையங்களுடன் உதாரணமாக சிவகிரி கொல்லம் கொண்டான் நடுவங்குறிச்சி பாளையங்கள் கூட்டணி அமைக்க முயன்றவர். அப்போ தொடக்க கால இராணுவ வெற்றிகள் குறிப்பாக 1755 கர்னல் அலெக்சாண்டர் எரான் தலைமையிலான நவாப் ஆங்கிலேயரின் கூட்டுப்படையை தோற்கடிக்கிறார். எரான் பின்னர் தனது தோல்விக்காக திரும்ப அழைக்கப்பட்டு இராணுவ நீதிமன்றத்தில் விசாரிக்கிறாங்க. அதோட கான் சாஹிப், அதான் மருதநாயகம், அவருடைய மோதல்ல பாளையக்காரர்களை அடக்குவதற்காக ஆங்கிலேயர்களால் யூசப் நியமிக்கப்பட்டார். அதான் யூசப் கான். அந்த கான் சாஹிப் மருதநாயகம் நீண்ட கால மோதலை எதிர்கொண்டார். யூசப் கான் கிளர்ச்சி செய்து ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்ட பிறகு 1766 புலிதேவர் நெற்கட்டும் சேவலை மீண்டும் கைப்பற்றார். ராஜதந்திர முயற்சிகள். இந்த மைசூர் ஐதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரிடமிருந்து உதவி கோர்றாங்க. இருப்பினும் ஐதர் அலி மராத்தியர்களுடான தனது சொந்த மோதல்களில் மும்முரமாக இருந்தனால் கணிசமான உதவியை வழங்க முடியல.
பிறகு அவர் இறுதியாக 1767 கேப்டன் கேம்பிள் தலைமையிலான ஆங்கிலேய படைகளால் பூலித்தேவர் தோற்கடிக்கப்படுகிறார். அவரது முடிவு சில மர்மங்களில் மறைக்கப்பட்டுள்ளது. சில கணக்கில் அவர் போரில் இருந்தாக கூறுறாங்க. மற்றவர் அவர் தப்பித்து நாடு கடத்தப்பட்ட நிலையில் அல்லது அறியப்படாத நிலையில் இறந்ததாக கூறப்படுது. அப்போ ஆங்கிலேயர் எதிர்த்த முதல் பாளையக்காரர்னா பூலித்தேவர். அடுத்ததாக வீரபாண்டிய கட்டபொம்மன். இவர் வந்து பாஞ்சாலங்குறிச்சி ஆட்சியாளர். அப்போ பார்த்தீங்கன்னா பாளையங்களை மேற்கு கிழக்குன்றாங்க. அப்போ மேற்கு பாளையம், அந்த மேற்கு பாளையத்தை ஆட்சி செய்தவர் தான் மறவர்கள், கிழக்கு பாளையத்தை ஆட்சி செய்தவர் தான் தெலுங்கர்கள். அதில் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் வராரு. பாஞ்சாலங்குறிச்சி ஆட்சியாளர். எதிர்ப்பு வந்து 1790லேருந்து 1799 வரை. குறிப்பாக தூத்துக்குடி அருகில் உள்ள ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கோட்டையான பாஞ்சாலக்குறிச்சியின் பாளையக்காரர். இது கிழக்கிந்திய கம்பெனி கோரிய கப்பம் செலுத்தும் பிரச்சனை தொடர்பாக முக்கியமாக மோதல் ஏற்படுது. இதில் ராமநாதபுரத்தின் ஆக்ரோஷமான ஆட்சியாளர் WC Jackson 1798 நிலவில் உள்ள கப்ப நிலுவை தொகையை பற்றி விவாதிக்க ராமநாதபுரத்தில் உள்ள தனது அலுவலகமான ராமலிங்க விலாசத்திற்கு கட்டபொம்மனை வரவழைக்கிறாரு. கட்டபொம்மன் பல மணி நேரம் காக்க வைக்கப்பட்டு அவமானப்படுத்தப்படுறாரு. ஜாக்சன் அவரை கைது செய்ய முயன்ற போது கை கலப்பு ஏற்படுது. கட்டபொம்மன் போராடி தப்பிக்கிறாரு. ஆனால் அவருடைய அமைச்சர் சிவசுப்பிரமணியம் பிள்ளை பிடிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறாரு. லெப்டினன்ட் கிளார்க் கை கலப்பில் கொல்லப்படுறார். William Brown, William Oram, John Caso Moger ஆகியோர் அடங்கிய ஒரு விசாரணை குழு இந்த சம்பவத்தை விசாரிக்க ஜாக்சன் நடத்திய அடாவடித்தனமானது என்று கண்டறிந்து ஜாக்சனின் பணிநீக்கத்திற்கு வழிவகுத்ததாம். இதில் தற்காலிக சமாதானம் ஏற்பட்ட போதிலும் கட்டபொம்மன் ஆங்கில தலையீட்டை தொடர்ந்து எதிர்க்கிறார். குறிப்பாக நாகலாபுரம், 7000 பண்ணை சுடல்குடி மற்றும் கோலார்பட்டி உள்ளிட்ட பிற பாளையங்களுடன் ஒரு கூட்டமைப்பை உருக்க முயற்படுறார். வலுவான சிவகிரி பாளையக்காரர் சேர மறுத்துடுறாங்க. ஏனெனில் சிவகிரி ஒரு கம்பெனி நட்பு நாடாக இருந்தது. இந்த கூட்டணியை பலப்படுத்தியதான். இதில் சிவகிரி மீதான கட்டபொம்மனின் தாக்குதல் ஆங்கிலேயருக்கு போருக்கான வழிவகுத்தது. இதில் மெயினாக ஒண்டி வீரன் கட்டபொம்மனின் கீழ் ஒரு விசுவாசமான தளபதி, உளவுத்துறை தலைவர். அது அவரது வீரம் மற்றும் தியாகத்திற்காக அறியப்பட்டவர். குறிப்பாக இந்த ஒண்டி வீரன் வந்து கட்டபொம்மன் கீழில் பூலித்தேவரினுடைய உளவுத்துறை தலைவர் தான் ஒண்டி வீரன். அடுத்ததாக செப்டம்பர் 1799 மேஜர் ஜான் பேனர்மேன் பாஞ்சாலங்குறிச்சிக்கு எதிராக ஒரு பெரிய பிரிட்டிஷ் படையை வழிநடத்துகிறார். கடுமையான போருக்கு பிறகு கோட்டை வீழ்ந்தது. கட்டபொம்மன் தப்பிக்கிறாரு. ஆனால் எட்டயபுரம் பாளையக்காரர் எட்டப்ப நாய்க்கரால் காட்டி கொடுக்கப்பட்டு, அதாவது புதுக்கோட்டை மன்னரால் களம்பூர் புதுக்கோட்டை பகுதி காடுகள் இருந்து பிடிக்கப்படுறார். இவர் ஒரு போலியான விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அக்டோபர் 16 1799 அன்று கயத்தாரில் மற்ற பாளையக்காரர்களுக்கு எச்சரிக்கையாக பகிரங்கமாக வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்கிலிடுறாங்க.
அவரது சகோதரர் ஊமத்துரை, அவருடைய இயற்பெயர் வந்து குமாரசாமி நாயக்கர். கடந்த குரூப் 2ல கொஸ்டின். பேச முடியாதவர். அவர் மற்றொரு சகோதரர் செவத்தையாவுடன் தப்பித்து பின்னர் 1801 1800கள் மற்றும் 1801 தென்னிந்திய கிளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. ஊமத்துருடைய இயற்பெயர் குமாரசாமி நாயக்கர் கேள்வி. ஒண்டி வீரன் புலிதேவருடைய ஒற்றைப்படை வீரர் கேள்வி. பாஞ்சாலங்குறிச்சியில் அக்டோபர் 16 1799 தூக்கிலிட்டது கேள்வி. 1791 மேஜர் ஜான் பானர்மன் பெரிய பிரிட்டிஷ் படை அடித்தது கேள்வி. ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பாடம். இவங்களுடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் தொடர்ந்து நம்ம பார்ப்போம். Thank you.